மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal velicha செய்திகள்.
வணக்கம். புதுச்சேரி மதகடிப்பட்டு அடுத்த களித்தீர்த்தால்குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக் கல்லூரியில் என்சிசி தரைப்படை பிரிவு சார்பில் நாட்டுக்காக வீரமரணம் அடைந்த இந்திய ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவிட காடிநாள் நிதி திரட்டும் நிகழ்ச்சி நேற்று நடந்தது. புதுச்சேரி லாஸ்பேட்டையிலுள்ள என்சிசி தலைமையக குரூப் கமாண்டர் கர்னல் மெஹந்தி உத்தரவின் பேரில் கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் சுற்றுலாத்துறை பேராசிரியரும் என்சிசி தரைப்படை பிரிவு அலுவலருமான லெப்டினன்ட் கதிர்வேல் வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் முதல்வர் முனைவர் கனகவேல் தலைமையேற்று கொடிநாள் நிதி திரட்டும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் என்சிசி சுபேதார் அசோக், அவில்தார் அம்பலவாணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து என்சிசி மாணவ மாணவிகள் மதகடிப்பட்டு கடைவீதி மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் நிதி திரட்டினர். போட்டோ புதுச்சேரி களித்தீர்த்தால்குப்பம் காமராஜர் அரசு கலைக் கல்லூரியில் முன்னாள் ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு நிதி திரட்டும் நிகழ்ச்சியை கல்லூரி முதல்வர் கனகவேல் தொடங்கி வைத்தார். அருகில் என்சிசி அலுவலர் பேராசிரியர் கதிர்வேல். நன்றி.